தாம்பரம் மாநகர தாம்பரம் மேற்கு பகுதி திமுக சார்பில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாள் விழா, கழக அரசின் நான்காவது ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் மற்றும் மக்கள் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா கிழக்கு தாம்பரத்தில் நேற்று மாலை நடைபெற்றது. தாம்பரம் மாநகர தாம்பரம் கிழக்கு பகுதி திமுக பகுதி கழக செயலாளர் மற்றும் தாம்பரம் மாநகராட்சி ஐந்தாவது மண்டல தலைவருமான இந்திரன் தலைமையில் பிரம்மாண்டமாக நடைபெற்ற இந்த நான்கு ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தில் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா, திமுக மாநில செய்தி தொடர்பு இணை செயலாளர் தமிழன் பிரசன்னா, தலைமை கழக இளம் பேச்சாளர் பூபதி ஆகியோர் சிறப்புரை ஆற்றினார்கள். இந்நிகழ்வில் தாம்பரம் சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் பரிதி இளம் ஸ்ருதி, தாம்பரம் மாநகராட்சி மேயர், துணை மேயர், மண்டல குழு தலைவர் காமராஜ், தலைமை கழக பேச்சாளர்கள் வேல்மணி, எஸ் ஜி கருணாகரன், பகுதி கழக நிர்வாகிகள், மாவட்ட மாநகர பிரதிநிதிகள், வட்ட செயலாளர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட மாநகர பகுதி அணிகளின் நிர்வாகிகள், வட்ட நிர்வாகிகள் மற்றும் கழக தோழர்கள், பொதுமக்கள் பங்கேற்றனர். மேலும் கூட்டத்தின் இறுதியில் சேலையூர் இந்திரா நகரில் இயங்கி வரும் முதியோர் இல்லத்திற்கு புத்தம் புதிய எல்இடி டிவி வழங்கப்பட்டது. அந்த முதியோர் இல்ல நிர்வாகிகள் நேரில் வந்து பெற்று சென்றனர். மேலும் அங்கு கூடியிருந்த அனைத்து பெண்களுக்கும் பகுதி செயலாளர் எஸ் இந்திரன் தலைமையில் அனைவருக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
பேசியவர்களெல்லாம் குறிப்பிட்டு சொன்னார்கள். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினருடைய சாதனைகளையும் முத்தமிழர் கலைஞர் அவருடைய பிறந்த நாள் விழா நிகழ்ச்சி எந்த அளவிற்கு சீரோடு சிறப்போடு இன்றைக்கு தாம்பரத்திலே பகுதி முழுவதும் எங்களுடைய பகுதி முழுவதும் அனைத்து இடத்திலும் சிறப்பான ஒரு கூட்டத்தை போட்டு அந்த பிறந்த நாள் நிகழ்ச்சியிலே சுமார் பதினைந்து இடங்களிலே ஏழைகளுக்கு அன்னதானம் வழங்குகின்ற திட்டங்களும் நலத்திட்ட உதவிகள், அது பள்ளி மாணவர்களுக்கு புத்தகங்கள் வழங்குகின்ற நிகழ்ச்சியெல்லாம் இன்றைக்கு சிறப்பாக நடைபெற்று இன்றைக்கு நூற்றி இரண்டாவது பிறந்த நாள் விழாவை இந்த இந்த பகுதியிலே கொண்டாடி கொண்டு இருக்கின்றோம். அந்த விதத்திலே இன்றைக்கு தாம்பரம் மாநகராட்சியாக ஆகிற பிறகு இன்றைக்கு தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினரை பற்றி இங்கே கருணாகரன் குறிப்பிட்டதை போல இங்கே தாம்பரத்தில் என்னவெல்லாம் சாதனை செய்திருக்கின்றோம் என்று பட்டியலிட்டு சொன்னார்கள். நாங்களும் மண்டல தலைவராக இங்கே வருகை தந்த பிறகு ஏனென்று சொன்னால் அவர் சொன்னதையே நானும் திருப்பி திருப்பி சொல்லிட முடியாது. எத்தனையோ சாதனையை தாம்பரத்தை செஞ்சிட்டோம். அவர் சொன்னதுதான் இன்னைக்கு தாம்பரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சேனட்டோத்தில் இருக்கின்ற தாலுக்கா அலுவலகத்தை நாங்கள் தான் கொண்டாந்தோம், அது பக்கத்தில் இருக்க ஆர்டிஓ அலுவலகத்தை நாங்கள் தான் கொண்டாந்தோம், அது பக்கத்தில் இருக்க நீதிமன்ற வளாகத்தை நாங்கள் தான் கொண்டாந்தோம், அது எதிரில் பஸ் ஸ்டாண்டை நாங்கள் தான் கொண்டாந்தோம், அது பக்கத்தில் சித்தா மருத்துவமனை நாங்கள் தான் கொண்டாந்தோம், துணை மின் நிலையத்தை நாங்கள் கொண்டாந்தோம், ஆர்டிஓ அலுவலகத்தை கொண்டாந்தோம், துறை சுரங்க நடைபாதையை கொண்டாந்தோம், மேல்நிலை மேம்பாலத்தை கொண்டாந்தோம். இப்படி எண்ணற்ற பணிகளை நம்ம சொல்லிட்டே இருக்கலாம். அவரு தாம்பரத்தில் சட்டமன்ற சொல்லிட்டேன். இந்த மாதிரி எல்லா பணிகளையும் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி எப்பொழுது வருகின்றதோ, குறிப்பா சட்டமன்ற உறுப்பினராக எஸ் ஆர் ராஜா அவர்கள் நகரமன்ற தலைவராக இருந்த போதும் சரி, சட்டமன்ற உறுப்பினராக இருந்த போதும் சரி, இன்றைக்கு எண்ணற்ற பணிகளை கொண்டு வந்து அதுக்கப்புறம் இப்போ சரி மிகப்பெரிய மருத்துவமனை இன்றைக்கு கடைப்பேரில் நூத்தி முப்பது கோடி ரூபாய் செலவில் அனைத்து அனைத்து வசதிகளையும் கொண்ட மருத்துவமனையாக ஏழை எளிய மக்களுக்கு இன்றைக்கு ஓமந்தூரார் மருத்துவமனை, ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு போய் வரதை விட பக்கத்திலே இன்றைக்கு தாம்பரத்திலேயே ஒரு மிகப்பெரிய மருத்துவமனை, அனைத்து நோய்களுக்கும் சிகிச்சை அளிக்கின்ற மிகப்பெரிய மருத்துவமனையே நீ கொண்டாந்துருக்காரு. இது ஏன் சொல்றேன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி என்னைக்கெல்லாம் வருதோ எப்பெல்லாம் வருதோ அப்பதான் இந்த நலத்திட்டங்கள்லாம் வருகை தந்து இருக்கின்றத சொல்றதுக்காக தான் சொல்றேன். ஏன்னா இன்னைக்கு பத்து வருஷம் அதிமுக ஆட்சி ஆண்டான். இன்னைக்கு எனக்கு முன்பு பேசியவர்கள்லாம் சொன்னாங்களே, அதை போல அது சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, ஒரு ஐந்தே ஐந்து வருஷம் தான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அதிமுகவில் ஒரு அமைச்சராக கூட இருந்தார். அமைச்சராக இருக்கும் போது கூட எந்த விதமான பணிகளும் அவர் செய்யவில்லை. தாம்பரத்தில் ஏதாவது குறிப்பா நாங்கள் சொல்றதுல ஏதாவது ஒரு பணி அவங்க செஞ்சாங்க நீங்க சொல்ல முடியுமான்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு அதை தான் இன்னைக்கு நான் சொல்றது என்னன்னு கேட்டா, இன்னைக்கு ஒரு தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னார். அது அவர் எப்படி சொன்னாருன்னு தெரியல. அவர் தமிழ் தலைவர் கலைஞர் என்ன சொன்னார்னா, எஸ் ஆர் ராஜானா தாம்பரம், தாம்பரம்னா எஸ் ஆர் ராஜான்னு அவர் சொன்னார் அன்னைக்கு. அதைத்தான் இன்னைக்கு தாம்பரத்தில் எழுதி எடுத்தாலே இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு ரேஷன் கடை கூட அவர் தான், அவர் நிதியில தான் கொடுத்திருக்காங்க. பள்ளி வளாக கட்டிடங்கள் அவர் நிதியில நீ கொடுத்து கட்டிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு பாத்தீங்கன்னா உடற்பயிற்சி மையங்கள் அவர் அவர் நிதியில கட்டிட்டு இருக்காங்க. ஒரு காரிய மண்டபம் கூட அவருக்கு அவர் நிதியில கட்டிட்டு இருக்காங்க. ஆர்வம் சுத்திகரிப்பட்ட குடிநீர் சொல்லி அதுவும் அவருடைய நிதியில் தான். இன்னைக்கு அவர் ரொம்ப எப்படி தெளிவா இருப்பார். ஏன்னு கேட்டா மற்ற எம்எல்ஏ மாதிரி இல்லை. அவருடைய அவருடைய பெயரும் புகழும் கடந்த ஐம்பது ஆண்டு அறுபது ஆண்டு காலம் இருந்து நிக்கணும், நினைச்சு நிக்கணும். அவர் கொடுக்குற நிதி ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் கொடுக்குற நிதி கட்டிடங்களுக்கு தான் கொடுப்பார், ரோடுக்கோ காவாய்க்கோ கொடுக்க மாட்டார் மற்றவங்க மாதிரி. ஏன்னா அவர் பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு வருங்கால சந்ததிகளும் அதை பயன்படுத்துகின்ற அளவுக்கு ஒரு சிறந்த ஒரு கட்டிடமாக இருந்திட வேண்டும். பள்ளி வளாகங்கள், ரேஷன் கடை, சிவில் சப்ளை அலுவலகங்கள், அலுவலகங்கள், எத்தனையோ ஆர்ஓ சிஸ்டங்க, இந்த மாதிரி நிறைய பொருள், நிறைய ஒரு நினைவு இருக்கிற அளவுக்கு ஒரு கட்டிடங்களுக்கு அவர் நிதியை கொடுத்து இன்னைக்கு சிறப்பாக வழங்கிட்டு இருக்கு. அதே போல தான் இன்னைக்கு மண்டல அலுவலகம். இன்னைக்கு சொல்ல போனா மண்டல அலுவலகம் பார்த்தீங்கன்னா எங்களெல்லாம் மண்டல தலைவராக ஆக்கிற பிறகு இன்றைக்கு மண்டலத்தில் நாங்கெல்லாம் வந்து இன்னைக்கு எத்தனை மேலே நீர்த்தேக்க தொட்டி கட்டியிருக்கோம். மாடம்பாக்கத்தில் ஆகட்டும், எந்த இடத்துல எல்லா இடத்துலையும் இன்னைக்கு மேலே நீர்த்தேக்க தொட்டி அந்த பகுதி மக்களுக்கெல்லாம் குடிநீர் வழங்கி கொண்டிருக்கின்றோம். அப்படி பார்த்தீங்கன்னா அதோட எரிவாயு தகன மேடை இங்க பக்கத்திலே இன்னும் கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா ஒரு எரிவாயு தகன மேடை அமைச்சிருக்கோம்.
அங்க என்ன கேட்டா முதல்ல வந்து சாதாரணமா ஒரு விரட்டி எடுத்துக்கிட்டு விறகு எடுத்துக்கிட்டு போய் அங்க எரிக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருந்த நிலைமை மாறி இன்றைக்கு ஐந்தே நிமிஷத்துல எரிவாயு தகன மேடை இறந்தவர்களுக்கு இறுதியாக செய்கின்ற அந்த தகனத்தை உடனடியாக செய்து முடிக்கின்ற அளவுக்கு எரிவாயு தகன மேடை அமைச்சு கொடுத்திருக்கோம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா பூங்காக்கள், முப்பத்தி ஆறு பூங்காக்களை இன்றைக்கு தாம்பரத்துல நாங்க வந்து செம்மைப்படுத்தி சீர்படுத்தி, சாதாரண பூங்கா இல்ல, மகளிருக்குன்னே தனியா ஒரு பூங்கா. இன்னைக்கு மாடம்பாக்கத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு மகளிருக்குன்னே தனியா ஒரு பூங்கா, மகளிர் மட்டுமே அதை பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு வசதி வசதியோட கூடிய ஒரு பூங்கா அமைச்சு கொடுத்திருக்கோம். பக்கத்துல காந்தி பார்க், இன்னைக்கு காந்தி பூங்காவில் பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு, அதாவது பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சயின்ஸ் பார்க் என்ற ஒரு ஒரு பூங்காவை கொண்டு வந்திருக்கோம். சயின்ஸ் பார்க் என்ற பூங்கான்னு சாதாரணமான விஷயம் இல்லை. பள்ளி குழந்தைகள், பத்தாம் வகுப்பு படிக்க படிக்கிற குழந்தை மாணவர்கள் மாணவிகள் அதை பயன்படுத்துகின்ற அளவுக்கு ஒரு சயின்ஸ் பார்க் என்ற ஒரு பூங்கா. இப்படி எண்ணற்ற பூங்காக்கள், science park, steam park, steam park light போட்ட ஒரு பார்க்கு, அந்த மாதிரி அனைத்து வசதியிலும் கொண்ட ஒரு பூங்காக்களை அமைத்து மாடம்பாக்கத்தில் மிக பின்தங்கிய பகுதியாக இருக்கின்ற அந்த பகுதியில் எழுபத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் பாதாள சாக்கடை திட்டத்தை சட்டசபையில் பேசி அதையும் பெற்றுக் கொடுத்திருக்கிறார். இப்படி எண்ணற்ற பணிகள். இன்னைக்கு சாலையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சுமார் இருபத்தஞ்சு கோடி ரூபாய் செலவில் இன்னைக்கு தாம்பரம் முழுவதும், இன்னைக்கு கிழக்கு தாம்பரம் முழுவதும் பார்த்தீங்கன்னா தார் சாலை, தார் சாலை, சிமெண்ட் சாலை பணிகள் தொடர்ந்து நடைபெற்று இருக்குது. நீங்க பார்க்கலாம், எல்லா இடத்துலயும் நடக்குது. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு பார்க்கல பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி செய்கிற இளைஞர்கள் உடற்பயிற்சி செய்கிற ஜிம்மு, உடற்பயிற்சி செய்யறது ஜிம்மு அங்க செஞ்சிருக்கோம். யோகா மையம், யோகா மையம் பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு உனக்கு பணி பண்ணிட்டே இருக்கோம், தொடர்ந்து எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கோம். மழை மழை பெஞ்சாக தண்ணி நிற்க கூடாது ரோட்ல, அந்த அளவுக்கு மழை நிற்காத அளவுக்கு, தண்ணி நிற்காத அளவுக்கு இன்னைக்கு அனைத்து கால்வாய்களும் தூர்வாரி புதிதாக கால்வாய் கட்டின்னு இருக்கோம். இப்படி எண்ணற்ற பணிகளை நாங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். பக்கத்தில் அறிவுசார் மையம் இன்னைக்கு பார்த்தா சேடூர் அந்த போலீஸ் ஸ்டேஷன் எதிரில் போய் பார்த்தீங்கன்னா அந்த அரசு அரசாங்க பள்ளிக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா அறிவுசார் மையம் மிக பெரிய அளவில் இன்றைக்கு சாதாரண ஐந்தாம் கிளாஸ் எல்கேஜி யூகேஜி படிக்கிற பசங்களிலிருந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கிற பசங்க குழந்தைகள் வரை, மாணவர்கள் வரை படித்து தேர்ச்சி பெறுகின்ற அளவுக்கு மிகப்பெரிய அறிவுசார் மையத்தை அங்கே அமைச்சு கொடுத்திருக்கோம். இந்த அளவுக்கு பெரிய பெரிய அளவுக்கு சிறப்பான பணி இன்றைக்கு செய்திருக்கோம். அது எனக்கு முன்னால் பேசினார அது மாதிரி இவ்வளவு நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம், மூச்சை பிடிச்சி இங்க பேசிக்கிட்டு இருக்கோம், தைரியமா எங்களுடைய தைரியத்தோட இங்க இங்க பேசிக்கிட்டு இருக்கோமே. அதிமுக இன்னைக்கு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆண்டான எங்கேயாவது ஒரு நினைவு இருக்கின்ற அளவுக்கு நான் இவ்வளவு சொல்லிட்டு இருக்கோமே, எங்கேயாவது ஒரு நினைவை கூறுகின்ற அளவுக்கு ஏதாவது ஒரு பணியை செஞ்சிருக்கானா? எதையுமே செய்யல. அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, ஆனால் டி ஆர் பாலு அவர்கள் இருந்த போது தான் மேம்பாலம் தான் கட்டி கொடுத்தோம். ஊர் பூரா உலகம் பூரா மேம்பாலத்தை கட்டணும். ஆனா எம்பியா இருந்து அதிமுகவில் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவங்க பூரா பிராடு பண்ணான், கெட்ட பேரை ஏற்படுத்தலாம், இந்த பகுதியை தேர்ந்தெடுத்த மக்களுக்கு ஒரு அவமானத்தை ஏற்படுத்தலாம். சீதன் ஒரு எம்பி இருந்தா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், முத முதல்ல அவர் தான் நின்று இங்க எம்பி ஆனார் அதிமுக. அவர் என்ன பண்ணா தெரியுமா? நேரா போய் வெளிநாட்டுக்கு போயிட்டு வரும்போது கம்ப்யூட்டர் கருவியை திருடி ஏர்போர்ட்ல மாட்டிக்கின்னு கைதியாகி அசிங்கப்படுத்தி அவமானப்பட்டு இந்த பகுதியை இனி தமிழ்நாட்டு தேர்ந்தெடுத்த மக்களுக்கு ஒரு அவமான சின்னமாக வழங்கினான்.
அடுத்த ஒருத்தர் கே என் ஆர் ஒருத்தர் இருந்தார், கே என் ராமச்சந்திரன் ஒருத்தர், அவரை எம்பியா தேர்ந்தெடுத்தாங்க. அவர் என்ன பண்ணாரு, பேங்க்ல ஊழல் செய்து முறைகேடு செய்து பேங்கை ஏமாத்தி அரெஸ்ட் பண்ணி கைது பண்ணி போனாங்க. அது ஒரு அவமானத்தை ஏற்படுத்துறாங்க. இன்னொரு எம்பி வந்தார், அவருக்கு லோக்கல் இருக்க எம்பி, அவரை கூட ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி ஜெயலலிதா பதவியை புடுங்கி அனுப்பிச்சாங்க. இந்த மாதிரி நமக்கு நல்லது செய்யலாம் கூட பரவாயில்ல, அந்த பகுதி எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்ட உங்களுடைய நீங்களும் நம்மளால தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் கெட்ட பெயரையும் அவமானத்தையும் தேர்ந்தெடுத்த மக்களுக்கு ஒரு அசிங்கத்தை ஏற்படுத்துவர்கள் தான் பாராளுமன்ற உறுப்பினராக கடந்த முறை அதிமுக சென்றான். அதைத்தான் இந்த நேரத்தை சொல்றேன். இந்த ப- இன்னைக்கு தாம்பரத்துல எங்க எங்க இருந்தாலும் சரி, தாம்பரம் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டையாக என்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவும் அன்பும் எங்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. ஆகவே நீங்கள் தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.